Praise the Lord. கர்த்தரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே இந்த ஒரு புதிய காலை பொழுதில் இந்த Word of Faith YouTube channel கூடாக தேவ செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். நான் விசுவாசிக்கிறேன், இந்த செய்திகளை நீங்கள் கேட்கிறவர்கள் உங்கள் வாழ்க்கையிலே தேவனுடைய ஆசீர்வாதங்களையும் நன்மைகளையும் நீங்கள் அனுபவித்துக் கொண்டு இருக்கிறீர்கள் என்பதை நான் விசுவாசிக்கிறேன். தொடர்ச்சியாக இந்த செய்திகளை நீங்கள் கேட்பவர்களாய் மட்டுமல்லாமல் அந்த வார்த்தைகளின்படி நீங்கள் செய்கிறவர்களாக மாறும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையிலே நிச்சயமாக அற்புதங்கள் நடைபெறும். ஏனென்றால் நாங்கள் வியாபாரிகள் மத்தியிலே ஒரு சில ஊழியங்களை நாங்கள் செய்து வருகிறோம். அவனமாக அந்த செய்கிற ஊழியத்தோடு கூடுதலாக ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமைகளிலே மாலையிலே ஒரு ஒன்று கூடுதல் நடைபெறும். அந்த ஒன்று கூடுதலின் வேளையிலே அநேகர் அநேக வியாபாரம் செய்கிறவர்கள், வேலை செய்கிறவர்கள் அதில் கலந்து கொள்ளுகிறார்கள். அவர்களுடைய வாழ்க்கையிலே இருக்கும் சில குறைபாடுகள் அல்லது அவருடைய வாழ்க்கையிலே காணப்படுகிறதான சவால்களை அவர்கள் எப்படி மேற்கொள்ளலாம் என்கிற அந்த தத்தளிப்போடு கூடுதலாக அவர்கள் எங்களுடைய அந்த ஒன்று கூடுதலிலே வந்து கலந்து கொள்ளும் பொழுது சில அற்புதங்கள் அவருடைய வாழ்க்கையிலே நடைபெற்றது. கடந்த காலங்களிலே பார்க்கும் பொழுது ஒரு நபர் தன்னுடைய வியாபாரங்கள் சகலவற்றையும் முற்று முழுவதுமாக இழந்தவராக தன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் எல்லா விதமான பணத்தையும் ஆசீர்வாதங்களையும் அவர் தொலைத்துவிட்டு மிகவும் கடினமான ஒரு சூழ்நிலையோடு கூடுதலாக தன்னுடைய நாளாந்த தேவைகளுக்கே தன்னுடைய தேவைகளை சந்திப்பதற்கு பணம் இல்லாமல் தன்னுடைய காரியாலயத்திலே வந்திருந்தார். அவரை பார்க்கும் பொழுது எனக்குள்ளே ஒரு மனதுருக்கம் உண்டானது. அப்பொழுது நான் அவரிடத்திலே சொன்னேன், நாங்கள் தேவனுடைய வார்த்தைகளை பேச வேண்டும், தேவனுடைய வார்த்தைகளை விசுவாசிக்க வேண்டும், அவருடைய வாக்கு தத்தங்களை நாங்கள் சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி அவரை ஒவ்வொரு நாளும் என்னுடைய காரியாலயத்திலே வர சொல்லி நான் அவரோடு கூட ஜெபம் பண்ண ஆரம்பித்தேன். அப்படியாக நாங்கள் ஜெபம் பண்ணி ஒரு குறிப்பிட்ட காலத்திலே அவருடைய வாழ்க்கையிலே ஒரு அற்புதம் நடைபெற்றது. அவர் இழந்து போன அவருடைய வியாபாரம் மறுபடியுமாக அவரிடத்திலே வந்து சேர்ந்தது. அவர் எவைகளெல்லாம் இழந்து போயிருந்தாரோ அவ்வளவு நன்மைகளும் மறுபடியும் அவருடைய வாழ்க்கையிலே நாங்கள் காணத்தக்கதாக தேவன் அவரை ஆசீர்வதித்து உயர்த்தியிருந்தார். இன்றைக்கும் அவர் தேவனுடைய அந்த கிருபையினாலே, அந்த வார்த்தைகளினாலே, அந்த வாக்கு தத்தங்களுக்கூடாக ஆசீர்வதிக்கப்பட்டவராக இன்றைக்கும் அவர் தேவராஜ்யத்துக்காக தன்னுடைய தோள் கொடுத்து அவர் ஊழியம் செய்து வருகிறார். இப்படியாக இன்னும் பல சாட்சிகள் உண்டு. அநேகருடைய வாழ்க்கையிலே சில பேருக்கு குழந்தை செல்வம் இல்லாமல் அவர்கள் மிகவும் கண்ணீரோடு கூட வந்திருந்தார்கள். அந்த வேளையிலே நான் அவர்களுக்காக தேவனுடைய வார்த்தைகளையும் அந்த வாக்குத்தத்தங்களையும் அறிக்கையிட்டு நான் ஜெபம் பண்ணியிருக்கிறேன். பிள்ளைகள் கர்த்தரால் வருகிற சுதந்திரம் என்று சொல்லப்பட்ட அந்த வாக்குத்தத்தத்தின் பேரில் அவர்களுக்கு குழந்தை செல்வம் உண்டானது. இப்படியாக சில அற்புதங்கள் தொடர்ச்சியாக ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் நடைபெற்று வந்ததை நான் காண்கிறேன். இந்த நாளிலும் கூட நான் உங்களை உற்சாகப்படுத்துகிறேன். உங்களுடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் அற்புதம் செய்து கொண்டிருக்கிறார். நீங்கள் அதை விசுவாசிக்க வேண்டும். எப்படியாக நீங்கள் அதை பெற்றுக்கொள்ளப் போகிறீர்கள் என்பதை குறித்து நான் பேசப் போகிறேன். இங்கே வேதம் சொல்லுகிறது, 2 கொரிந்தியர் புஸ்தகத்திலே 1ஆம் அதிகாரம் 20வது வசனம், எங்களால் தேவனுக்கு மகிமை உண்டாகும்படி தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம் இயேசு கிறிஸ்துவுக்குள் ஆம் என்றும் அவருக்குள் ஆமேன் என்றும் இருக்கின்றது. அதாவது தேவன் எங்களுக்கு அநேக வாக்குத்தத்தங்களை கொடுத்திருக்கிறார். நாங்கள் பார்க்கிறோம், ஏராளமான வாக்குத்தத்தங்கள் எங்களுக்கு அருளப்பட்டிருக்கிறது. எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்ளும்படியாக தேவன் வாக்குத்தத்தங்களை கொடுத்திருக்கிறார். அவர் சொல்லுகிறார், அது கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறது என்று சொல்லி, அதாவது அவைகளை நாங்கள் பெற்று அனுபவிக்கத்தக்கதாக அது ஆயத்தம் பண்ணப்பட்டதாக இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. ஆனால் இன்னும் நாங்கள் அவைகளை அறியாமல் இருக்கிறோம். அந்த வாக்குத்தத்தங்களை நாங்கள் எங்கள் வாழ்க்கையிலே சுதந்திரித்துக் கொள்ளாமல் இருக்கிறோம். இன்றைக்கு நாங்கள் தேவனுடைய வாக்குத்தத்தங்களை விசுவாசித்து அந்த வாக்குத்தத்தங்களை ஆமேன் என்று நாங்கள் பெற்றுக்கொள்ளும் பொழுது அது எங்கள் வாழ்க்கையிலே நிறைவேற்றப்பட்டதாய் காணப்படுகிறது. எனவே நான் உங்களுக்கு சொல்லுகிற ஒரு நல்ல ஆலோசனை என்னவென்றால், இன்றைய நாங்கள் தேவனுடைய வாக்குத்தத்தங்களை நாங்கள் அறிக்கையிட ஆரம்பிப்போம். ஏறக்குறைய 8000 வாக்குத்தத்தங்களுக்கு மேலான வாக்குத்தத்தங்கள் வேதத்திலே எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. தேவ ஆவியானவர் எங்களை வழி நடத்துவார், எந்த வாக்குத்தத்தங்களை எந்த சூழ்நிலையிலே நாங்கள் பேச வேண்டும் என்று. அந்த வாக்குத்தத்தங்களை நாங்கள் அறிக்கையிட்டு அவைகளை விசுவசிக்கும் பொழுது நாங்கள் அந்த வாக்குத்தத்தத்தின்படியாக ஆசீர்வதிக்கப்படுகிறோம். எனவே தேவனுடைய வார்த்தை ஒரு பொழுதும் மாறாது, அவருடைய வாக்குத்தத்தங்கள் உண்மை உள்ளது. எனவே அந்த வாக்குத்தத்தங்களை நாங்கள் இன்றைய விசுவாசிப்போம். உங்களுடைய வாழ்க்கையிலும் நிச்சயமாக அற்புதங்கள் நடைபெறும். நீங்களும் அநேகருக்கு சாட்சியா இருப்பீர்கள். தேவனுடைய வார்த்தை ஜீவனுள்ளது என்பதை நீங்கள் இந்த உலகிற்கு எடுத்து காட்டுவீர்கள். கர்த்தர் உங்களை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. அன்பான பரலோக பிதாவே, இந்த நல்ல காலை வேளையிலும் இந்த யூடியூப் சேனலை பார்த்து கொண்டு கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜனங்கள் மத்தியிலும் அற்புதங்கள் நடைபெறுவதாக. உம்முடைய வார்த்தை சொல்லுகிற பிரகாரமாய் உம்முடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் ஆம் என்றும் அது ஆமேன் என்றும் இருக்கிறதை இந்த ஜனங்களுடைய வாழ்க்கையில் இவர்கள் ஆமேன் என்று பெற்றுக்கொள்வார்களாக. இந்த வார்த்தைகளை, இந்த செய்தியை கேட்கிறவர்கள் ஒவ்வொருவரும் உமது வாக்குத்தத்தங்களை இன்றை அறிக்கையிட்டு அதை விசுவாசிக்க ஆரம்பிக்கும் பொழுது இவர்கள் வாழ்க்கையிலே நீர் செய்கிற அந்த வல்லமையுள்ள அற்புதங்கள், அதிசயங்கள் ஒவ்வொன்றுக்காகவும் நான் உமக்கு நன்றி செலுத்துகிறேன். தொடர்ச்சியாக இவர்கள் வாழ்க்கையிலே காணப்படும் எல்லா விதமான குறைவுகளும் நிறைவாக்கப்படுவதாக, இவர்கள் தேவைகள் சந்திக்கப்படுவதாக, இவர்கள் ஆசீர்வாதமாக இருப்பார்களாக. எல்லா மகிமையும் உங்கள் ஒருவருக்கே உண்டாயிருக்கட்டும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பரலோக பிதாவே, ஆமென். இந்த Word of Faith YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கிற உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய நல்லாசிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். உங்களுடைய விமர்சனங்களை நீங்கள் எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். தொடர்ச்சியாக உங்களுடைய ஜெப தேவைகளையும் நீங்கள் எங்களுக்கு அனுப்பி கொள்ளலாம். மீண்டும் ஒரு Word of Faith YouTube channel கூட நான் உங்களை தொடர்பு கொள்ளும் வரை உங்களிடமிருந்து விடை பெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு வின்ஸ்டன் பெர்னாண்டோ.